அனைவருக்கும் வணக்கம். வெங்காயத்தின் மருத்துவ குணங்கள். உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லாதது போல் காணப்பட்டாலும் வெங்காயத்தில் இருக்கும் அரிய மருத்துவ குணங்கள் வேறு எதிலும் இல்லை என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வெங்காயம் அல்லியம் வகையைச் சேர்ந்த பூண்டு தாவரம். ஒரு கையளவு வெங்காயத்தில் கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து, சர்க்கரை, vitamin C, vitamin B6, potassium, manganese, செம்பு உள்பட பல சத்துக்கள் உள்ளன. மனிதர்களின் குடலில் உள்ள செரிமானத்திற்கு உதவும் நல்ல பாக்டீரியாக்கள் காணப்படுகின்றன. சில காரணங்களால் குடலில் இருந்த பாக்டீரியாக்கள் குறைந்து விடும் பொழுது நீரிழிவு முதல் பெருங்குடல் புற்றுநோய் வரை பல நோய்கள் ஏற்படுவதாக மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வெங்காயத்தில் பிரக்டோலிகோ சாக்கரைடுகள் உள்ளன. அவை குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களுக்கான உணவளிக்கும் ப்ரீபயோட்டிகள் செயல்படுகின்றது. இதன் மூலம் உண்ணும் உணவு முழுமையாக ஜீரணமாகி அது உடலுக்கு ஆற்றல் அளிக்கின்றது. நோய்கள் ஏற்படுவதும் தவிர்க்கப்படுகிறது. பொதுவாகவே வயதானவர்களுக்கு எலும்பு பலவீனம் ஏற்படும் பொழுது எலும்பு தேய்மானமும் ஏற்படுகின்றது. அப்பொழுது வெங்காயத்திற்கு நிகர் வேறு எதுவும் இல்லை. வெங்காயத்தில் உள்ள கரிம சல்பர் கலவைகள் உடலில் உள்ள கொழுப்பின் அளவை குறைத்து இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதை தடுக்கின்றது. நீரிழிவு நோய் வருவதை தடுக்கவும் உதவுகிறது. எனவே வெங்காயத்தை உணவில் தவறாக சேர்ப்பது பல நன்மைகளை அளிக்கின்றது. நன்றி.